செய்திகள் வாசிப்பது கீதா. புரட்சி தலைவி அம்மாவின் 9ஆம் ஆண்டு நினைவஞ்சலி மறைமலை நகரில் நடைபெற்றது. அதிமுக கழக பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், முன்னாள் தமிழக முதலமைச்சர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன் அவர்களின் வழிகாட்டுதலின்படி மறைமலைநகர் நகர கழகம் சார்பில் மறைமலைநகர் நகர கழக செயலாளர் மற்றும் முன்னாள் நகரமன்ற தலைவர் MGK Gopikannan அவர்களின் ஏற்பாட்டில் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் 9ஆம் ஆண்டு நினைவு நாளான டிசம்பர் 5ஆம் தேதி இன்று வெள்ளிக்கிழமை மறைமலைநகர் பாவேந்தர் சாலையில் காலை 8 மணிக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர். மேலும் நிகழ்ச்சியில் மாவட்ட, ஒன்றிய, நகர, வட்டக்கழக செயலாளர்கள், சார்பு அணி நிர்வாகிகள் மற்றும் கழக உடன்பிறப்புகள் அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு அம்மா அவர்களின் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வணங்கினர்.
மணி 9 ஆயிடுச்சு. 9:30 மணிக்கெல்லாம் அங்கே இருக்கு சொன்னாரு. 10 மணிக்கு போலீஸ்.
நம்பரு பாஸ்வேர்டு.
1948இல் பிறந்தவர். திங்கள் 5ஆம் நாள் வானத்து.